காட்சி 1.
இன்னைக்கு பாஸ்டர் நல்லா எடுத்தார்ல மெசேஜ்.
மெசேஜை விடு, இன்னைக்கு ஒர்ஷிப் எப்படி இருந்துச்சு பார்த்தியா? பயங்கரமா இல்லை? அந்த பாட்டு பாடினாரு பாரு, அப்படியே தேவ பிரசன்ஸ் அப்படியே ஒரு குலுக்கு குலுக்குச்சு நம்மளை, அப்படி இருந்துச்சு. இயேசு
எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே.
என்னடா ஜாலியாக பாட்டுலாம் பாடின்னு வரீங்க?
சரி அதை விடு, நீ ஏன் நீ சர்ச்சுக்கு வரல?
அதை விடு, என்ன பாட்டு பாடின்னு வந்தீங்க?
அதுவா, பாஸ்டரு ஒர்ஷிப் எடுத்தாரு. அடடா, என்ன மாதிரி பாட்டு தெரியுமா அது?
என்ன பாட்டுறா?
இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே.
ஆமாம், இயேசுங்க எல்லாருக்குமே ஜீவன் தந்தார். இயேசுக்கோசம் நீங்கள் என்ன தந்தீங்க? தனியாக யோசி.
வந்தான்.
ஆமாம், பாடணும்
பாட சொன்னான், பாடணும். பொசுக்குன்னு இப்படி கேட்டு போயிட்டான்.
கரெக்டாக தானே கேட்டு போகிறான்.
ஆமாம், கரெக்டாக தானே கேட்டான்.
நம்ம எதுவுமே செய்யலை இயேசுக்காண்டி, நம்ம எதுவுமே பண்ணலையே. கரெக்டாக தான்
கரெக்டாக தான் கேட்டிருக்கான். சரி வா போகலாம்.
காட்சி 2.
டேய் என்னடா சுகமாக இருக்க?
இல்லடா, உதயா ஒரு வார்த்தை சொன்னா பார்த்தியா, நம்ம இயேசுக்காண்டி நம்ம எதுவுமே பண்ணலையே.
டேய் அதை விட்றா, இங்கே பாடுறா, போனா பாடுறா, அதை விட்டு அதையே நினச்சிட்டு இருக்கான் இவன் வேற. யாரா இவன்? சாப்பிடுவியா? சாப்பிட்டு போய் தூங்கலாம் வாடா.
சரி ஓகே வா. ராகேஷ், எனக்கு ஏதோ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, எனக்கு தூக்கமே வருதில்ல. அவன் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டான், நம்ம இயேசுக்காண்டி எதுவுமே பண்ணலன்னு சொல்லி.
இவன் வேற அதே நினச்சிக்கினேன். தூங்குவியா? சரி வாடா, ப்ரே பண்ணிட்டு போடா, மனத்தில் கத்தர் கொடுப்பாடுறா.
சரி ஓகே, சரி ப்ரே பண்ணலாம். அப்போ ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ரொம்ப மனசு ரொம்ப கலக்கமாக இருக்க ஆண்டவரே, நாங்கள் உமக்காக நாங்கள் எதுவுமே செய்யல ஆண்டவரே. அந்த ஒரு வார்த்தை எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்க ஆண்டவரே, ரொம்ப குழப்பமாக இருக்க ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு தெளிவை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே, கர்த்தர் நடத்துங்க ஆண்டவரே, ஆமென்.
காட்சி 4.
எங்க என்னங்க இடம் இது? ஐய, இந்த இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோமா? டே டேய் டே,
என்னடா இடம் இது?
டேய் அதை தாண்டா நான் உன்கிட்ட கேட்குறேன். என்னடா இது? டேய் மேகம்லாம் பறக்குது. டேய் எங்கேயோ இருக்கோம், நம்ம வந்து மாட்டிக்கணும்டா. டேய் டேய் தெரியலையேடா, ப்ரே பண்ணிட்டு பார்த்தோம், இங்கே வந்துட்டோம்.
எப்பறம் நம்ம எப்பறம் இங்கே வந்தோம்? ஆமாம் சரி வா, அங்கே ஏதோ ஒன்று தெரியுது பாரு.
டேய் ஆண்டா, ஏதோ தெரியுதுல இங்கே.
வா பார்க்கலாம், என்னன்னு பார்க்கலாம். டேய் பரலோக ராஜ்யம்டா.
டேய் பரலோகத்துக்கு போக போறேன்டா. டேய் ஆமாம், யாருமே இல்லை.
என்ன சபை மக்கள்லாம் காணா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கோம்.
டேய் பாஸ்டரே இல்லைடா, நம்ம போகிறோம்டா, வாடா.
டேய் நமக்கு ஜாலி பரலோகம்.
ஐயோ பரலோகம்.
வா வா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஏன் நாங்கள் உள்ளே போனோம்?
உங்களுக்குள்ள வரதுக்கு அனுமதியே கிடையாது.
ஏன் அனுமதி இல்லை?
உங்களுக்குள்ள வர அனுமதி இல்லைன்னா இல்லை தான்.
அதான் ஏன் இல்லை? ஏன் நாங்கள் சர்ச்சைக்கு போகிறோம், பேடு வாசிக்கிறோம், காணிக்கை போடுறோம், பாச சொல்கிறவெல்லாம் செய்கிறோம், போகிறதுக்கெலாம் கூப்பிட்றதுக்கெலாம் போகிறோமே, ஏன் நாங்களாம் உள்ளே போகக்கூடாது? ஏன் உள்ளே போகக்கூடாது?
இவன் பேடு வாசிக்கிறான், நான் கோயரில் நீண்டு பாடுறேன், எல்லாமே கரெக்டாக பண்ணுறோமே, ஏன் நாங்கள் உள்ள போகிறதுக்கு அனுமதி கிடையாது?
இது எல்லாமே பூலோகத்துக்குரிய ஊழியம். நீங்கள் பூலோகத்துடைய ஊழியம் எல்லாம் செஞ்சதுக்கு பூலோகத்துலேயே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. ஆனால் நீங்கள் பரலோகத்துக்குரிய ஊழியம் ஒன்று கூட நீங்கள் செய்யலை. சுவிசேஷ ஊழியம், ரட்சிப்பு ஊழியம், பாவத்துலேருந்து மீட்கிற ஊழியம் ஒன்று கூட நீங்கள் செய்யலை. அதனால உங்களுக்கு அனுமதி கிடையவே கிடையாது.
இப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது?
உங்களுக்கு இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், என் பின்னாடியே வாங்க.
அப்போ இதோட பயங்கரமாக இருக்கும். வா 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 வா. ஐயா இந்த இடமா?
ஆறா டேய் என்ன அது?
டேய் என்னடா ஐயே இந்த இடம்லாம் நாங்கள் வரலங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உங்களோட இடம் இதுதான், நீங்கள் இங்கே தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை.
டேய் என்னடா
ராகேஷ் உண்மையில எங்களுக்கு இந்த இடம் வேணாங்க.
இல்லை, என்னால் முடியாது, உங்களுக்கு வாய்ப்பு முடிஞ்சிருச்சு, உங்கள் எல்லாருடைய வாய்ப்பும்.
இல்லைங்க, இன்னொரு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்களேன், எங்களுக்கு வேண்டாம் இந்த இடம் வேணாம். நாங்கள் பரலோக ராஜ்யத்துக்கே நாங்கள் போயிடுறோங்க. என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ கெஞ்சுறதுனால உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். திரும்பவும் பூலோகத்துக்கு போய் ஆண்டவருக்குரிய பரலோகத்துக்குரிய ஊழியத்தை செஞ்சு நிறைய பேர் ரட்சிப்புக்குள்ளே ஏற்படுத்தி,
என்னது, நாங்கள் திருப்பி பரலோகத்துக்கு போக போகிறோமா?
பரலோகத்துக்கு இல்லைங்க, பூலோகத்துக்கு போக போறீங்க.
சரி பூலோகம் கொஞ்சம் மசாச்சு.
நீங்கள் போய் திரும்பவும் ஆண்டவருக்குரிய ஊழியத்தை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை பாவத்துலேருந்து மீட்கணும். இதுதான் உங்களுடைய டாஸ்க். இதையும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக நரகம் தான்.
டே அது வேலை ஆகாதுடா. போகிறோம் பூமிக்கு போயிட்டு ஊழியம் செய்கிறேன்டா, கடவுளை பற்றி சொல்கிறேன்டா, ஓகேவா?
எப்படியாச்சும் ஒரு ஆத்மாவாச்சும் நம்ம ரட்சித்து கூட்டி வந்துடுறோம்டா.
ஆமாடா.
பாத்தியில நரகம் எப்படி இருந்துச்சுன்னு வேணாண்டா, அந்த வாழ்க்கை வேணாம்.
ஐயோ நம்மளால இருக்க முடியாதா?
இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம் இயேசுக்குள்ள, ஒழுங்கா நீ வாழ்ந்துருவோம்டா.
சரிடா சரி சரிடா சரிடா.
ஆத்துமாக்களை போய் ஆதாயப்படுத்துவோம்டா. என்ன சொல்ற கரெக்டா?
காட்சி 5.
டேய் கனவுடா, நான் வேற என்னமோ ஏதோ பயந்தேன்டா.
டேய் டேய் கணவன் அசால்ட்டாக இருக்காத ராகேஷ். பாத்தில நரகம் எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப கொடூரமானதுடா, வேணாண்டா. இப்படி தான் விளையாட்டாக இருந்துட்டோம். ஒரு நாளும் நம்ம ஆராதனைக்கு டைமுக்கு வரல, எந்த ஒரு காரியமும் ஆண்டவருக்கு உண்மையாக பண்ணலை, ஏதோ ஏனாவதான ஒரு நாள் வாழ்ந்துட்டோம்டா. அதனால நமக்கு நரகம் தாண்டா கிடச்சிச்சு, பரலோகம் இல்லைடா. வேணா ராகேஷ், நம்ம காலத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். நமக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஆண்டவர், நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம்டா. பயன்படுத்தினாதான் நம்ம பரலோகத்துக்கு நம்ம போக முடியும்.
சரிடா சரிடா, நீ சொல்கிற மாதிரிடா இந்த மாதிரி பண்ணலாம்டா.
சரி, இப்போ நம்ம ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் பண்ணலாம். எல்லாருக்கும் போய் நம்ம இயேசுவை பற்றி சுவிசேஷம் சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணிட்டு போயிடலாம்டா.
சரி பண்ணலாம், பண்ணு.
இயேசு உங்களை நேசிக்கிறார் பிரதர். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
காட்சி 6.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அழைத்தவரே அழைத்தவரே
கர்த்தரை நம்புங்க.
பிரதர், இயேசு உங்களை நேசிக்கிறார்.
என் ஊழியத்தின் ஆதாரமே.
சிஸ்டர், இயேசு உங்களை நேசிக்கிறார். பிரதர்,
அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே.
இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். பாட்டி, இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆயா, இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே.
நேசிக்கிறார்.
அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே.
இயேசு உங்களை நேசிக்கிறார். அத்த வாரத்துல சீக்கிரம் எதிர்பார்க்கிறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார். அத்த வாரத்துல சீக்கிரம் எதிர்பார்க்கிறேன்.
பரவாயில்ல ராகேஷ், இன்னைக்கு நிறைய பேருக்கு போய் சுவிசேஷம் சொல்லியிருக்கோம், ட்ராக்ஸ் கொடுத்துருக்கோம். கர்த்தர் அவருடைய இருதயங்கள் எல்லாம் மாற்றுவார் நான் நம்புகிறேன். நீ போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டியா?
நானும் இங்கே எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்டா.
சரி, ஓகேடா, நிம்மதியாக இருக்கு.
இப்போ தானே ஏதோ மன நிம்மதியாக இருக்குடா.
சரி இரு, யாரும் அந்த ரெண்டு பொண்ணுங்க அழுதுட்டு இருக்க மாதிரி தெரியுதுல்ல, என்னன்னு போய் பார்க்கலாமா?
ஏய் ஆமாடா. ஆ டேய் வாடா பொண்ணுடா. டேய்
ஆண்டவரை பற்றி தானே சொல்ல போகிறேன். ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா? வாடா வா, இப்போ சொல்லவா.
வாடா போகலாம். சிஸ்டர் என்னாச்சு சிஸ்டர் அழுவுறீங்க?
நாங்களே கஷ்டத்துல இருக்கோம், நீங்க வேற போங்க.
என்னாச்சு சிஸ்டர்? என்ன கஷ்டம் சிஸ்டர்?
எங்களை யாருமே நேசிக்க மாட்றாங்க. நாங்கள் நிறைய பாவம் செஞ்சிட்டோம்.
சிஸ்டர் அப்படி இல்லை சிஸ்டர், யாரும் மனிதர் நேசிக்க மாட்டான் சிஸ்டர். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் சிஸ்டர். கர்த்தரை நம்புங்க சிஸ்டர்.
கர்த்தர்லாம் யாருங்க நேசிக்க போறா எங்களை? நாங்களே வாழ்றதா சாவறதான்னு இருக்கோம், நீங்க வேற.
சிஸ்டர் கர்த்தரை உண்மையாக நம்பினீங்கன்னா கர்த்தர் உங்களை நேசிப்பா சிஸ்டர். என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு சிஸ்டர், இது இப்போ பார்த்தீங்களா? கர்த்தரை நேசன் சிஸ்டர். இப்போ நான் எப்படி இருக்கேன் சிஸ்டர். நீங்களும் நேசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சிஸ்டர்.
நாங்க கர்த்தர் நேசிச்சா கர்த்தர் எங்களை நேசிப்பாரா?
கண்டிப்பாக நேசிப்பார் சிஸ்டர். கர்த்தரே நேசிக்காமல் இருக்க மாட்டார் சிஸ்டர். கண்டிப்பாக உங்களை நேசிப்பார் சிஸ்டர்.
அப்போ நாங்கள் செஞ்ச பாவத்தில் ஏசப்பா மன்னிப்பாரா?
கண்டிப்பாக மன்னிப்பார் சிஸ்டர். மனம் திரும்பி ஒரு வார்த்தை ஏசப்பா மன்னியும் ஏசப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பார் சிஸ்டர்.
சரி, நாங்க கர்த்தரை நேசிக்கிறோம்.
உங்களுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணுறேன் சிஸ்டர். நீங்கள் கண்ணை மூடி மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும் சிஸ்டர். உங்கள் மன நிம்மதி எல்லாமே மாறும் சிஸ்டர். கண்ணை மூடுமா?
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே.
சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, உள்ளங்களை மாற்றியருங்க ஆண்டவரே. வாழ்வதற்கு இனி வாழ்க்கையே இல்லை என்று தப்பனே சோர்ந்து போய் தனிமையில் இருக்கிற தப்பனே இந்த சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே.
கர்த்தர் நீங்கள் துணை நில்லுங்க ஆண்டவரே. ஒதுக்கப்பட்ட தப்பனே, தனிமையா இருக்கிற தப்பனே, இந்த சகோதரிகளுக்கு ஆண்டவரே கர்த்தர் நீங்க துணையா இருப்பீராக ஆண்டவரே.
நான் உடஞ்சி போய் கிடந்த, நான் நொறுக்கப்பட்டு கிடந்த, என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலையே.
உடைந்து போயிருக்கிற உள்ளங்களை எல்லாம் தப்பனே கர்த்தர் நீங்க ஸ்திரப்படுத்தி எழுவீராகப்பா. நொறுக்குண்ட இதயத்தை ஆண்டவரை கர்த்தர் நீங்க பலப்படுத்தி அருளுங்க ஆண்டவரே. மனிதர்கள் எல்லாம் ஆண்டவரே, தேவநீர் ஒருவரே ஆண்டவரே இவர்களுக்கு துணையாக இருக்கிறீங்க ஆண்டவரே.
என் கண்ணீரை நீங்க துடைச்சு விட்டதை நான் மறக்கலையே.
உண்மை பிடித்து கொள்ளட்ட ஆண்டவரே, உண்மை நம்பட்ட ஆண்டவரே, உண்மை அறிந்து கொள்ளட்ட ஆண்டவரே.
உம்மை ஆராதிப்பேன் அழகு, என்னை மன்னிக்க வந்த அழகு, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
இந்த சகோதரிகள் நம்முடைய கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீங்க நடத்துங்க ஆண்டவரே. அவர்களோடு கூட உங்களுடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. மன்னித்து நீர் அனைத்து நீர் ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சிஸ்டர் மனசு கஷ்டமாக இருக்கும்போது சர்ச்சைக்கு வாங்க சிஸ்டர். கர்த்தர் உங்கள் மன ஆறுதல் தருவார் சிஸ்டர். கர்த்தரை நம்புங்க சிஸ்டர். கர்த்தரை பற்றி கொள்ளுங்க சிஸ்டர். போய்ட்டு வாங்க சிஸ்டர்.
பாத்தியா ராகேஷ், நீ ரொம்ப பயந்துட்டு இருந்த, ஆண்டவர் அற்புதமாக செஞ்சுட்டார்ல.
டேய் நான் வர பயந்துட்டேன். ஏமாடா.
சரி, யார் அவனுங்க ரோட்டில் குடிச்சிட்டு இருக்காங்க?
டேய் டேய் வாடா.
ஏய் இல்லை ராகேஷ் வேணாம், ரொம்ப பார்க்குறதுக்கு அகோரமாக இருக்கிறாங்க.
டேய் கத்தர் இருக்காரா, வாடா.
சரி ஓகே சொல்கிற, ஆண்டவர் பார்த்துப்பார்.
பிரதர் பிரதர் கத்தர் உங்களை நேசிக்கிறார் பிரதர். ஏன் பிரதர் போதைன்னு பாதியில் போகிறீங்க பிரதர்?
யாரா இது வந்து சும்மா
கத்த நேசிக்கிறாரா அவன் நேசிக்கிறாருன்னு. என் பொண்டாட்டி புள்ளைய நேசிக்கலன்னா நான் இதை நேசிக்கிறேன்.
பிரதர் பொண்டாட்டி புள்ளிங்க நேசிக்கிறார் இல்லை பிரதர், கத்தர் உங்களை நேசிக்கிறார் பிரதர்.
நான் கத்த நேசிக்கிறேன்.
மனம் திரும்புங்க பிரதர், குடி பாத்திரத்தை விடுங்க பிரதர்.
என்னடா பேசினுக்கிறானுங்க இவனுங்க?
தெரியலண்ணா, ஏதோ ஒன்று ஏசுங்கிறாங்க.
பிரதர் உங்களுக்கு இது ஆறுதல் தராது பிரதர். இதை நீங்கள் நேசிச்சிங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு வெறுக்க தான் பிரதர் செய்யும். இதை தயவுசெய்து விட்டுருங்க பிரதர். கடவுளுக்கு இது வந்து அருவருப்பான ஒரு காரியம் பிரதர். இது
விட்டுரு விட்டுருன்று எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா?
உங்கள் எல்லா பிரச்சனையும்
அவ்வளோ பிரச்சனை இருக்குது எனக்கு.
சரிங்க பிரதர், உங்கள் எல்லா பிரச்சனையும் நாங்கள் மனுஷருங்க எங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார் பிரச்சனை. ஆனால் இது வந்து நிரந்தரம் அல்ல பிரதர். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புக்கும் கெடுதி தான், உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் கெடுதி தான் பிரதர் வரும். அதனால அதை விட்டுருங்க பிரதர், வேண்டாம் பிரதர். இது
மனப்பூர்வமாக ஒப்பு கொடுங்க பிரதர், கடவுள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார் பிரதர்.
நான் தான்டா சொல்ல வராங்க இப்போது.
பிரதர் ஒன்றுமே பண்ண வேணாம் பிரதர், நாங்கள் ஜெபிக்கிறோம், கண்ணை மூடி நீங்கள் மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்தா போதும் பிரதர். உங்கள் வாழ்க்கையை மாறும். ஏன் பிரதர் உங்கள் பொண்டாட்டி புள்ளிங்க ஒன்று நம்புனீங்களே, உங்கள் பொண்டாட்டி புள்ளியும் உங்கள் சொந்தக்கார மத்தியில் உயர்த்தி வைப்பார் பிரதர். அதான் பிரதர் கடவுள். அவர் ஒருவர் தான் பிரதர். அவர் நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாறும் பிரதர். உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன் பிரதர். கண்ணை மூடிக்கு ப்ரேயர் பண்ணுறேன் பிரதர்.
சரி பண்ணு.
ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, சகோதரருக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த குடி பழக்கத்தில் ஆண்டவரே அடிமையாக இருக்கிற அந்த சகோதரருக்கு ஆண்டவரே கர்த்தர் விடுதலையை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
தப்பனே காயப்பட்டு இருக்கிற அந்த நெஞ்சங்கள் எல்லாம் ஆண்டவரே நீர் ஆற்றி எழுவீராகப்பா.
காயப்பட்ட மனிதரெல்லாம் கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
ஏசையா, அநேக சோதனைகள் ஆண்டவரே, அநேக துன்பங்கள் துயரங்கள் மத்தியில் ஆண்டவரே ஆறுதல் இல்லாமல் அலைந்து திரிகிற தப்பனே இந்த சகோதரருடைய வாழ்க்கையில ஆண்டவர் கர்த்தர் நீங்க ஆதரவாக நீங்க இருங்க ஆண்டவர். ஏசையா, உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே.
அறியாமை இருள் விலகி அதிசய தேவனை காண
ஏதோ அறியாமையினால ஆண்டவரே இந்த சகோதரன் ஆண்டவர் தவறான காரியத்திற்குள்ளாய் போய் தப்பனே அடிமையாய்ப்பட்டிருக்கிறான் ஆண்டவரே.
ஆமென்.
வேண்டும்.
ஏசையா, உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை விடுதலையாக்கட்டும் தப்பனே.
அறியாமை
ஆமென்.
இந்த மது பழக்கத்திலிருந்து ஆண்டவரே அவருடைய
இருள் விலகி
ஆமென்.
தப்பனே வாழ்க்கையில இருளெல்லாம் விலகி
ஸ்தோத்திரம்.
அதிசய
ஆண்டவரே கர்த்தர் நீங்க
ஆமென்.
தேவனை காண வேண்டும்.
அதிசயத்தை அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க செய்தருளுவீராகப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா.
ஐயா அதிசய தேவனை காண
விடுதலையை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. அதை மறக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி எழுவீராகப்பா. சகோதரனை
ஆமென்.
வேண்டும்.
கர்த்தர் நீங்க உயர்த்துங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
எங்கெங்கே தலை குனிந்தாரோ ஆண்டவரே, தலை குனிந்த இடத்திலெல்லாம் ஆண்டவரே தலையை நீர் நிமிரை செய்தருளுவீராக ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
மகனை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, விடுதலையாக்குவீராக ஆண்டவரே. இயேசு நாமத்தில் பிதாவே,
காயப்பட்ட
ஆமென்.
ஆமென்.
மனித.
பிரதர் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் பிரதர். பிரதர் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் பிரதர். பிரதர் வாரமானா வாங்க பிரதர் சர்ச்சைக்கு. கர்த்தர் உங்களுக்கு மன ஆறுதல் தருவார் பிரதர்.
நான் அவங்க சொன்னது ஏதோ குத்துண்ணா.
டேய் பாத்தியா,
வேணாண்ணா, தூக்கி போனா.
பரவாயில்ல
கர்த்தர் கூட இருக்காருன்னு நான் சொன்னல.
ஆமாம் பரவாயில்ல ராகேஷ், இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம போய் ரெண்டு பேருக்கு சுவிசேஷம் சொன்னால் ரெண்டு பேரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. கர்த்தர் நல்லவர் இல்லை, ரொம்ப நல்லவர் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல நமக்கு.
ஆமாடா, எனக்கே ரொம்ப மன ஆறுதலாக இருக்குடா எனக்கு. ஆமாடா.
சரி
டேய் நீங்களாடா இது? ராகேஷ் நேசா மாரியே தெரியலடா, பயங்கரமாக பைபிள் கையிலுமே பயங்கரமாக இருக்கீங்களாடா.
டேய் என்னடா இவன், நீ தான்டா சொன்ன.
டேய், போன வாரம் தான் உன்னை பார்த்தோம். நாங்கள் ரெண்டு பேர் சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது பாட்டு பாடிட்டு வந்தோம், இயேசு எங்களுக்கு ஜீவனை தந்தாருன்னு சொல்லிட்டு.
நானா சொன்னேன்?
நீங்கள் இயேசுக்கு நீங்கள் என்ன பண்ணி, நீ தானே எங்களை பார்த்து கேள்வி கேட்ட.
அப்படியே குத்து. நானே 2 மாதம் வெளியூர் வேலைக்கு போயிட்டு சம்பளம் கூட தராம வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். இப்போ வந்து போன வாரம் பார்த்தா பொங்கல் அப்பா பார்த்தேன்னு போடா.
ஏய் என்னடா இவன்,
என்ன, அவன் தானே போன வாரம் வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு போனான்.
அவன் சொன்னனால தானே நம்ம இந்த அளவுக்கு வந்து நிற்கிறோம்.
இவ்வளவு டேய், அப்போ மனுஷர் இல்லை, தேவதூதர் தானே நமக்கு உணர்த்திருக்காரு இயேசு மூலியமா.
டேய் டேய் ஆமாடா, இவன் வழியாக வந்திருக்காருடா. நல்ல வேளை இவன் வழியாக வந்து நம்ம மனம் திரும்பி நம்ம இப்படி இருக்கான்டா நம்ம.
மனம் திரும்பிருக்கோம். சரி, ஓகே, தேவனுக்கு.